ஆன்மீக தேடலில் நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி 30. நேத்திக்கு முதல் 5 சக்தி பீடங்களோட புராண கதையை பார்த்தாச்சு. இன்னைக்கு அடுத்த 5 சக்தி பீடங்களோட புராண கதையை பத்தி பார்க்க போறோம். இதுக்கு முந்தைய பதிவை பார்க்கணும் விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்க. 6வது சக்தி பீடத்தை பத்தி பார்க்கலாம். குகேஸ்வரி சக்தி பீடம் காத்மண்டு நேபாளத்துல இருக்கு. 2 முழங்கால்கள் விழுந்த இடம் தான் இது. பைரவர் வந்து கபாலி. பாகமதி நதிக்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய பசுபதிநாதர் கோவில்ல குகேஸ்வரி சக்தி பீடம் அமைஞ்சிருக்கு. இங்க இருக்கக்கூடிய தேவி உயிரை காக்கிறவளாவும் உயிரை கொடுப்பவளாவும் இருக்கிறா. பசுபதிநாதர் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் முதல்ல தேவியை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா தான் பசுபதிநாதரையே தரிசிக்க போறாங்க. பிரம்மாவோட மண்டை ஓட்ட பிச்சை பாத்திரமா எடுத்துட்டு கபாலி உலகம் முழுவதும் அலையிறதா இந்த கோவிலோட புராண கதைகள்ல கூறப்பட்டிருக்கு. ஆணவத்தை உருவகப்படுத்துறதுக்காக தான் இந்த மண்டை ஓடுவே விளங்குது. புராண கதை என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். பசுபதிநாதர் கோவில்ல இருக்கக்கூடிய பூசாரி ஒருத்தரோட இறப்பு தேதியை ரொம்ப சரியா கணிக்கிறதா நம்பப்படுது. விழாக்கள்னு பார்த்தோம்னா குகேஸ்வரி யாத்திரை, நவராத்திரி, நேவார்க் போக். செல்றதுக்கு உகந்த காலம் அக்டோபர்ல இருந்து மார்ச் வரைக்கும் போகலாம். கிட்டக்க இருக்கக்கூடிய விமான நிலையம் காத்மண்டு. சாலை வழியா போனோம்னா டெல்லியில இருந்து 20 மணி நேர பயணத்துல போகலாம். ஏழாவதா பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் தேவி வராகி சக்தி பீடம். பஞ்சசாகர் வாரணாசி உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. தேவியோட கீழ்த்தாடை விழுந்த இடம் தான் இது. பைரவர் வந்து சம்ஹாரர், மகாருத்ரர்னு அழைக்கப்படுறாரு. புகழ்பெற்ற தசாத்வமேத் படித்துறைக்கு கிட்டக்க இருக்கக்கூடிய மண் மந்திர் படித்துறையில் அமைஞ்சிருக்கு வராகியோட பஞ்சசாகர் சக்தி பீடம். வராகி அப்படின்னா பன்றியோட முகம் கொண்டவள் தான் பொருள். சிவப்பு நிற சேலையில விஷ்ணுவோட சுதர்சன சக்கரத்தை போன்ற ஆயுதத்தை கையில ஏந்தி காட்சி கொடுக்கிறா. கடவுள் விஷ்ணுவை போல காட்சியளிக்கக்கூடிய இந்த சிறப்பு கோவில் தனி சிறப்பு மிக்கனதுதான் சொல்லணும். தேவி நாராயணியா காட்சியளிக்கக்கூடிய இறைவி எதிரிகளை அழிக்க வல்லவர். தாந்திரிகம் அறிஞ்சவங்க இவளை வணங்கி நீண்ட மகிழ்ச்சியான ஆயுளையும் பெறாங்க. ஷிம்பா அப்படின்ற அரக்கன் நேருக்கு நேர் மோதி வதம் செய்ய துர்க்கையை அழைச்சப்போ மாந்திரிகாக்கள் எல்லாரும் துர்க்கையோட உடலுக்குள்ள நுழைஞ்சு ஒரு சக்தியாகி அரக்கனை வதம் செஞ்சாங்க. செல்றதுக்கு உகந்த காலம் வந்து செப்டம்பர்ல இருந்து பிப்ரவரி வரைக்கும். கிட்டக்க இருக்கக்கூடிய விமான நிலையம் வாரணாசி. கிட்டக்க இருக்கக்கூடிய ரயில் நிலையமும் வாரணாசி. அடுத்ததா எட்டாவதா பார்க்கக்கூடியது லலிதா தேவி சக்தி பீடம் சீதாப்பூர் உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. தேவியோட விரல்கள் விழுந்த இடம் தான் இது. பைரவர் வந்து பவா. லலிதா தேவியானவள் வந்து அழகோட உருவமா இருக்கிறா. இங்க சதியோட இதயம் விழுந்ததாவும் விரல்கள் விழுந்ததாவும் ரெண்டு பேர் நம்பிக்கைகள் இருக்கு. தேவி மாதவேஸ்வரி ராஜராஜேஸ்வரின்னு அழைக்கப்படுறா. இங்க வந்து வழிபட்டு அறிவு ஆற்றல் பெறக்கூடிய பக்தர்கள் சாபங்கள் விலகி இறை சக்தி கிடைக்கிறதா நம்புறாங்க. அலகாபாத் கிட்டக்க நைமி சாரண்யா அப்படின்ற வனத்துல 88,000 சாதுக்கள் தவம் இருந்து வேதங்கள் புராணங்கள் உள்ளிட்டவை இயற்றியதான் ஐதீகம். சீதாப்பூரோட இறை தன்மையை அதிகரிக்கிறதுக்காக பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் ஒன்றை காட்சி கொடுத்தாங்க. விழாக்கள்னு பார்த்தோம்னா நவராத்திரி செல்றதுக்கு உகந்த காலம் வந்து அக்டோபர்ல இருந்து பிப்ரவரி வரைக்கும். அருகில் இருக்கக்கூடிய விமான நிலையம் லக்னோ கிட்டக்க இருக்கக்கூடிய ரயில் நிலையம் சீதாப்பூர். ஒன்பதாவதா பார்க்கக்கூடியது சாவித்ரி தேவி பீடம், தானேசர், குருஷேத்ரா, ஹரியானால இருக்கு. தேவியோட கணுக்கால் விழுந்த இடம் தான் இது. பைரவர் வந்து ஸ்தானம். குருஷேத்திரத்துல இருக்கக்கூடிய பிரம்ம சரோவர் தேவி கூப் பத்ரகாளி கோவில் இல்லைன்னா காளிகா பீடத்துக்கு கிட்டக்க இந்த தலம் அமைஞ்சிருக்கு. தேவி பத்ரகாளியோட நீண்ட நாக்கால காளியோட உருவமாவே பார்க்கப்படுது. போருக்கு செல்றதுக்கு முன்னாடி பாண்டவர்களும் கிருஷ்ணரும் தேவியை வழிபட்டுட்டு சென்றதா ஐதீகம். அழகிய தாமரை மேல அலங்கரிக்கப்பட்ட கணுக்காலோட பளிங்கு சிலை தான் இங்க வழிபடப்படுது. இங்க சின்ன குழந்தைகளுக்கு மொட்டை போடக்கூடிய வழக்கம் இருக்கு. கிருஷ்ணரும் பலராமரும் குழந்தைகளா இருந்தப்போ இங்க தான் மொட்டை போட்டிருக்கிறாங்க. விழாக்கள்னு பார்த்தோம்னா சித்திரை, நவராத்திரி, சோப யாத்திரை செல்றதுக்கு உகந்த காலம் வந்து செப்டம்பர் டு மார்ச். கோடையில செல்றதை தவிர்க்கிறது நல்லது. கிட்டக்க இருக்கக்கூடிய விமான நிலையம் சண்டிகர், ரயில் நிலையம் வந்து குருஷேத்திரம். அடுத்ததா பத்தாவதா பார்க்கக்கூடியது விசாலாட்சி சக்தி பீடம், வாரணாசி, உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. தேவியோட காதணி விழுந்த இடம். பைரவர் வந்து கால பைரவர். வாரணாசியோட மீர் படித்துறை பகுதிக்கு கிட்டக்க விசாலாட்சி இவள் வந்து ரொம்ப பெரிய கண்களை கொண்டவள் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இவள் மணிகர்ணிகை அப்படின்னு அழைக்கப்படுறா. தமிழகத்துல இருந்து சென்ற சாக்த குழுவினர் கோவிலை புதுப்பிச்சதுக்கு அப்புறமா விசாலாட்சியோட கருஞ்சிலை 1970ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்டது. சிலைக்கு வலது பக்கத்துல தேவியோட உண்மையான சித்திரமும் இடம்பெற்றிருக்கு. தென்னிந்தியர்கள் 3 தேவிகளான விசாலாட்சி, காமாட்சி, மீனாட்சின்னு இந்த திருத்தலங்களை வழிபட வேண்டிய ரொம்ப முக்கிய தலங்களா கருதுறாங்க. விழாக்கள்னு பார்த்தோம்னா அக்டோபர், மார்ச் மாதங்கள் நவராத்திரி, பருவமழை காலத்தோட கடைசி மாதத்துல ஒவ்வொரு வருஷமும் கஜலி தீஜ் அப்படின்னு கோயில் திருவிழா நடைபெறுது. செல்றதுக்கு உகந்த காலம் வந்து ஆகஸ்ட் டு மார்ச். கிட்டக்க இருக்கக்கூடிய விமான நிலையம், ரயில் நிலையம் வந்து வாரணாசியிலே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு அடுத்த 5 பீடங்களோட வரலாறு பத்தி பார்ப்போம். மற்றும் நல்ல தலைப்பை நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.